Welcome to Raviyin Raagangal.
வணக்கம், நான் உங்கள் ரவி கோவிந்த். மொறு மொறு என்று வடை சுடுவது எப்படி? ஒரு டம்ளர் உளுந்தை ஊற வைத்து கிரைண்டரில் தண்ணீர் விடாமல் அரைத்தெடுத்து வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை, ஜீரகம், சற்று உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு பிசைந்து எண்ணெயை காய வைத்து அதில் பொரித்தெடுத்தால் மொறு மொறு வடை ரெடி. சூடாக சாப்பிடும் போது அவ்வளவு சுவையாக இருக்கும். 3 லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறார்கள். 6 லட்சம் பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாம் ஜீரணமாகாத ஒரு காலம் வருமே, அந்த காலத்திற்கு தேவையானவற்றை நாம் என்ன சம்பாதித்திருக்கின்றோம்? இரவு காலத்திற்கு வேண்டியதை பகல் காலத்தில் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். மழை காலத்திற்கு வேண்டியதை வெயில் காலத்தில் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். வயோதிக காலத்திற்கு வேண்டியதை வாலிப காலத்தில் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். மறுமைக்கு வேண்டியதை இம்மையிலேயே சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்று மகான்கள் சொல்லுவார்களே. ஜீரணமாகாத ஒரு காலம் வரும்போது அவற்றையெல்லாம் ஜீரணித்துக் கொண்டு நம்மை ரட்சிப்பதற்காக ஒருவன் இருக்கின்றானே. அடியேன் போன்றவர்கள் இறைவனுடைய திருநாமத்தை பாடுவதும் பேசுவதுமாக இருக்கின்றோமே. இப்படி ஆன்மீக விஷயங்களை பேசுவதும் பாடுவதும் எத்தனையோ பேர் செய்கிறார்கள். உங்களுடையதை மட்டும் ஏன் பார்க்க வேண்டும் என்கின்ற கேள்வி ஒன்று எழுமையானால், அன்றாடம் பேசக்கூடிய நடைமுறை தமிழில் நாம் ஒருவருக்கொருவர் உரையாடி கொண்டிருப்பது போலே அடியேன் பாடுவதும் பேசுவதுமாக இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சி உங்களை மிக சுலபமாக இறைவனிடம் அழைத்து செல்லும் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட அரங்கநாதன், காளிங்கன் மீது நடனம் செய்த கமலக்கண்ணன் இப்படி வெண்ணெய் உண்ணாமல் விளையாடிக் கொண்டு கிடக்கின்றானே என்று வேதனையுற்றாள் அன்னை யசோதா. இந்த நிலையை என்னை எழுதச் சொல்லி பாடிக்கொண்டான் எம்பெருமான். அந்த பாடல் இதோ உங்களுக்காக.
சின்ன கண்ணா சின்ன கண்ணா வெண்ணை வேண்டாமா, நீ என்னை விட்டு ஓடாதே வாடா பரந்தாமா. சின்ன கண்ணா சின்ன கண்ணா வெண்ணை வேண்டாமா, நீ என்னை விட்டு ஓடாதே வாடா பரந்தாமா. அன்னை மடியில் விளையாட ஆசை இல்லையா, உன்னை உருளில் கட்டிய கோபம் இன்னும் தீரவில்லையா. அன்னை மடியில் விளையாட ஆசை இல்லையா, உன்னை உரலில் கட்டிய கோபம் இன்னும் தீரவில்லையா. கையை கட்டி வாயை பொத்த சொன்னேன் தப்பையா, உன்னை கையை கட்டி வாயை பொத்த சொன்னேன் தப்பையா. இந்த அன்னை மீது கருணை கொண்டு வாடா செல்லையா, இந்த அன்னை மீது கருணை கொண்டு வாடா செல்லையா. சின்ன கண்ணா சின்ன கண்ணா வெண்ணை வேண்டாமா, நீ என்னை விட்டு ஓடாதே வாடா பரந்தாமா.
வெண்ணை தின்றது போதாமல் நீ மண்ணை தின்றாயா? மண்ணை தின்ற மயக்கத்தால் ஸ்ரீரங்கத்தில் படுத்தாயா? வெண்ணை தின்றது போதாமல் நீ மண்ணை தின்றாயா? மண்ணை தின்ற மயக்கத்தால் ஸ்ரீரங்கத்தில் படுத்தாயா? மழை வந்தாலே மலையை தான் நீ குடையாய் பிடிப்பாயா? மழை வந்தாலே மலையை தான் நீ குடையாய் பிடிப்பாயா? உன் மலரடி வாழும் கோபியரோடு என்னையும் சேர்ப்பாயா? உன் மலரடி வாழும் கோபியரோடு என்னையும் சேர்ப்பாயா? சின்ன கண்ணா சின்ன கண்ணா வெண்ணை வேண்டாமா? நீ என்னை விட்டு ஓடாதே வாடா பரந்தாமா. பண்பை புகட்ட கோபியரோட சேலை எடுத்தாயா? உன்னை அன்பாய் அழைத்த பாஞ்சாலி கதைதானம் கொடுத்தாயா? பண்பை புகட்ட கோபியரோட சேலை எடுத்தாயா? உன்னை அன்பாய் அழைத்த பாஞ்சாலி கதைதானம் கொடுத்தாயா? ஞான கயிற்றால் சகாதேவனிடம் கட்டுண்டு கிடந்தாயா? ஞான கயிற்றால் சகாதேவனிடம் கட்டுண்டு கிடந்தாயா? மெய்ஞானத்தை காட்டி என்னையும் உந்தன் அருகில் அழைப்பாயா? மெய்ஞானத்தை காட்டி என்னையும் உந்தன் அருகில் அழைப்பாயா? சின்ன கண்ணா சின்ன கண்ணா வெண்ணை வேண்டாமா? நீ என்னை விட்டு ஓடாதே வாடா பரந்தாமா. அன்னை மடியில் விளையாட ஆசை இல்லையா? உன்னை உரலில் கட்டிய கோபம் இன்னும் தீரவில்லையா? கையை கட்டி வாயை பொத்த சொன்னேன் தப்பையா? கையை கட்டி வாயை பொத்த சொன்னேன் தப்பையா? இந்த அன்னை மீது கருணை கொண்டு வாடா செல்லையா? சின்ன கண்ணா சின்ன கண்ணா வெண்ணை வேண்டாமா? நீ என்னை விட்டு ஓடாதே வாடா பரந்தாமா, வாடா பரந்தாமா, வாடா பரந்தாமா.